கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி நாலே வாசிக்கிறோம். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறு ஆவியை உடையவனாய் இருந்தனாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றினான். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வித்தியாசமாய் வாழுங்கள். இஸ்ரவேல் தேசத்தை வேவு பார்ப்பதற்காக மோசேயால் அனுப்பப்பட்ட பனிரெண்டு பேரில் பத்து பேர் தவறான அறிக்கை கொடுத்தது ஜனங்களை குழப்பி கலகம் உண்டு பண்ணினார்கள். அப்பொழுது யோசுவாவையும் ராகேலையும் கர்த்தர் தம் மேல் பிரியமாய் இருந்ததனால் அந்த தேசத்தில் தம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தில் நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாய் மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் என்றார்கள் என்று சொல்லி எண்ணாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். பதினான்கு அதிகாரத்திலே எட்டு ஒன்பது. காலேப் மற்றவர்களோடு சேர்ந்து கொள்ளாமல் தனியாக தைரியமாக வித்தியாசமாக தேவனுக்காக நின்றபடியால் தேவன் அவரை பற்றி காலேப் வேறே ஆவியுடையவன் என்று பாராட்டினான். உலக சரித்திரத்தில் கடைசி பாகத்தில் வாழ்கிற நாம் மற்றவர்களைப் போல் வாழாமல் வேறு ஆவியுடையவனாக வித்தியாசமாக வாழ வேண்டும். அதற்காக அப்படி வாழும்படியாக தேவன் வேலை செய்யும் இடங்களில், வாழும் இடங்களில், கூட்டத்தில் மற்ற எல்லாரையும் போல இல்லாமல் தேவனை உத்தமமாய் பின்பற்றுவர்களாய் வாழ வேண்டும். மைக்கேல் பிரென்சி என்ற ஒரு வாலிபன் கத்தோலிக்க சன்னியாசியாக மாறுவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் படித்த கல்லூரியில் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையின் வாலிப பெண் ஒருத்தி படித்து வந்தாள். இவருடைய நடை, உடை, வாழ்க்கை யாவற்றையும் மற்ற எல்லா மாணவிகளை காட்டிலும் வித்தியாசமாக இருந்ததோடு எல்லோரிடமும் பாசமாகவும் பழகி வந்தாள். இவளுடைய இந்த வித்தியாசமான வாழ்க்கை முறை மைக்கேல் கவனித்து சத்தியத்தை இவள் மூலமாக அறிந்து திருமுழுக்கு பெற்று சபையிலே சேர்ந்தான். என் ரட்சிப்புக்கு காரணம் வித்தியாசமாய் வாழ தீர்மானித்த அந்த ஒரு பெண்கள்தான் என்று மைக்கேல் பெருமிதமாக கூறினான். ஆம், நாம் வாழும் முறையை மற்றவர்கள் கவனிக்கிறார்கள். சத்திய சுவிசேஷ ஒளியை பெற்ற நாம் வித்தியாசமாகவும் ஒளியை பெற்றவர்களுக்கு மாதிரியாகவும் வாழ தீர்மானிக்கும் போது நம்முடையவர்கள் மற்றவர்கள் சத்தியத்தை அறியவும் வாய்ப்பு கிடைக்கும். இதை செய்ய நீங்கள் ஆயத்தமா? நாம் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்ததுமான கிரியையே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்றார். யோவான் ஐந்து ஆறிலே வாசிக்கிறோம். எனவே நாம் வித்தியாசமாய் வாழ்வோம், தேவனுக்கு சாட்சியாய் வாழ்வோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.